Friend, welcome back to PGM VIEWS. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஃபேமிலியில் எல்லோரும் சேர்ந்து எங்கள் குலதெய்வம் கோவிலுக்கு, அதாவது எங்கள் காஞ்சிபுரத்தில் உள்ள எங்கள் குலதெய்வம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு வெள்ளி கவசம் சேர்ந்து எங்கள் ஃபேமிலி எல்லோரும் சேர்ந்து செய்கிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம். இந்த விசேஷம் வந்து பங்குனி உத்திரம் அன்றைக்கி நல்ல நாளுன்னு சொல்லிவிட்டு அன்றைக்கி தான் நாங்கள் கொண்டு போயிருந்தோம். எங்கள் வீட்டில் வெள்ளி கவசம் வந்து நாங்கள் 1 வீக் முன்னாடியே வாங்கின்னு வந்து வச்சு பூஜை பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்து வருஷ தட்டெல்லாம் வச்சு கொண்டு போகணும் அப்படின்னு சொன்னாங்க. அதால் தான் மேளதாளத்தோடு வச்சு வண்டியில், மாட்டு வண்டியில் வச்சு அந்த அம்மாவை கொண்டு போனோம். ஏன்னா கோயில் வந்து ரொம்ப தூரம், ஒரு 2 கிலோமீட்ரு போகணும். அதால் வண்டியில் வச்சு நாங்கள் கொண்டு போனோம். எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க அவங்க மொத்தம் 3 பேர், மொத்தம் 4 பேர். அதை ஒரு ஒருங்க வீட்லேயா வச்சு வச்சு கொண்டு போகலான்னு சொல்லிவிட்டு எல்லார் வீட்லேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 5 5 நிமிஷம் வச்சு வச்சு கொண்டு போனாங்க. எங்கள் வீட்டில் வச்சு முடிச்சோன்னே எங்கள் பக்கத்து வீட்டில் எங்கள் சித்தி வீட்டில் வைக்க போயிருக்காங்க. அதால் தான் எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் ரொம்ப தூரம் கையிலே தூக்கிட்டு போக முடியாததுக்காக மாட்டு வண்டியெல்லாம் வச்சு சாமியை வச்சு நல்லா விழாம அளவுக்கு கட்டிட்டு அதுக்கப்புறம் கையில் அவ்வளோ தூரம் தட்டை தூக்கிட்டு போக முடியாத மாட்டு வண்டியிலே வச்சுட்டோம். நடக்க முடிஞ்சவங்க வண்டி பின்னாடியே போனோம், முடியாதவங்க காரு, பைக்கு அந்த மாதிரி எடுத்துகிட்டு பின்னாடியே வந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் பின்னாடியே சாமி பின்னாடி தான் போனோம். கோயில்கிட்ட வரும்போது எல்லோரும் கலசம் தூக்கிட்டு வந்தவங்கக்கிட்ட மஞ்சள் தண்ணி ஊற்றி குங்கும மஞ்சள்லாம் வச்சு ஆர்த்தி காட்டி எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு போயிட்டுருந்தாங்க. நாங்கள் பின்னாடியே போயிட்டு தான் இருந்தோம். நான் கையில் வச்சுருக்கிறது எங்கள் அண்ணன் குழந்த, அது பக்கத்தில் இருக்கிறது எங்கள் அக்காவோட குழந்த. ரெண்டும் இப்போ தான் பிறந்தாங்க, 3 மாதம் டிஃப்ரெண்ட்டில்.
இதுதான் எங்களோட கோவில், திரௌபதி அம்மன் கோவில். இது வந்து காஞ்சிபுரம் பூக்கடை சத்திரத்தில் இருக்குது. அங்கே வெள்ளி கவசம் சாமிக்கிட்ட கொடுத்துட்ட பிறகு அபிஷேகம் இருக்குது நெக்ஸ்ட்டு. அதால் எல்லோரும் வெயிட் பண்ணியிருந்தோம். பஞ்சாமிர்தத்துக்கு எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணியிருந்தோம். சாமிக்கு பூஜைலாம் முடித்த பிறகு இப்படி தான் இருந்தாங்க அம்மா. அந்த அம்மாவுக்கு ரொம்ப கரெக்டாக இருந்தது அந்த வெள்ளி கவசம். போட்டோன்னு ரொம்ப அழகாக இருந்தது. சாமியெல்லாம் கும்பிட்டு முடித்து எல்லாம் முடிஞ்ச பிறகு கோயில் நிர்வாகம் சார்பாக எங்கள் பெரியப்பா, சித்தப்பா 4 பேரும் நிற்க வச்சு மரியாதை செலுத்திட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு பிரசாதம் தான். பஞ்சாமிர்தம் மட்டும் நாங்கள் செஞ்சோம். மீதியெல்லாம் ஆர்ட்ரு கொடுத்துட்டோம். 100 பேருக்கு சக்கரை பொங்கல், சுண்டல், புளியோதரை இதுதான் செஞ்சு நாங்கள் கொடுத்தோம். கொடுக்குறவங்க எல்லாம் எங்கள் அக்கா, எங்கள் தம்பி எல்லாரும் தான் கொடுத்துட்ருக்காங்க. இவங்க எல்லாரும் தான் எங்கள் ஃபேமிலி. எங்கள் ஃபேமிலியில் மொத்தம் 25 பேருக்கு மேலே தான் இருக்கோம். நாங்கள் எது ஃபங்க்ஷன்னா ஒன்றா தான் இருப்போம், ஜாலியாக இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா PGM வியூஸை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, bye.